Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் செந்தில்நாதன். ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, லைவ்ல கூட நம்ம வந்து சொன்னோம், five hundred MBBS seats தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு மாநில மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க என்எம்சியில். இதை நமக்கு தெரிவிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தினமணி நியூஸில் மாநில மருத்துவ கல்வி கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் திரு சங்குமணி அவர்கள் வந்து ஆஹ், சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பத்து மருத்துவக் கல்லூரிகளில் நூறு எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குது. அந்த பத்து மருத்துவக் கல்லூரிகளுக்கும் தலா ஐம்பது சீட் இன்க்ரீஸ் பண்ணோம்னா நூறுங்கிறது நூற்றி ஐம்பதாக மாறும். டோட்டலாக நமக்கு ஐநூறு எம்பிபிஎஸ் சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் எவ்வளோ எம்பிபிஎஸ் சீட் இருக்குது அப்படின்னு பார்த்தா, முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி, ஒரு semi government medical college, E S I K K நகர்னு சொல்லுவோம். மொத்தம் முப்பத்தி ஏழு கல்லூரிகளில் ஐயாயிரத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்குது. இப்போது பத்து மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பது ஐம்பது சீட்ஸ், நூறு சீட்ஸ் தான் அங்கே ஆல்ரெடி இருக்குது. ஐம்பது ஐம்பது சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலியமாக நமக்கு ஐநூறு சீட் இன்க்ரீஸ் ஆகி டோட்டல் சீட் ஐயாயிரத்தி ஐம்பதுலேருந்து five thousand five hundred and fifty, ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ ஏன் சீட் இன்க்ரீஸ் ஆகலைன்னா, தமிழ்நாட்டில் இருந்து ரெக்வஸ்ட் பண்ணி அப்ளிகேஷன் போடலை என்எம்சியில். பட் இப்போது தமிழ்நாட்டில் இருந்து டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் சார்பாக அந்த டைரக்டர் திரு சங்குமணி அவர்கள் சொல்லியிருக்க நியூஸ் படி தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் ஐநூறு எம்பிபிஎஸ் சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. So that hundred percent N M C அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அப்ரூவல் கொடுத்துடுவாங்க. காரணம் என்னென்னா, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் நடத்துறதுக்கான patient flow, bed capacity, infrastructure எல்லாமே அவைலபிளாக இருக்குது. காலேஜ்லேயும் லைப்ரரி, காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், காலேஜில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸோட எண்ணிக்கை, இது எல்லாமே நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸுக்கு நமக்கு வந்து பெர்மிஷன் வாங்குறதுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்கிற பட்சத்தில் ஈஸியாக அப்ரூவல் கிடச்சிடும். ஸோ that அந்த அப்ரூவல் வரது மூலியமாக நமக்கு தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் சீட்ஸ் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, five thousand five hundred and fifty M B B S சீட்ஸாக increase ஆகும். அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அட்மிஷனுக்கே வந்துடும். So that we have to be happy. ஹாப்பியாக இருக்கும்போது தான் நமக்கு ஒரு ஹோப் வரும். ஹோப் வரும்போது தான் நம்ம நல்லா படிக்கணுங்கிற செல்ஃப் மோட்டிவேஷன் வரும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்கும்போது, ஆர்வம்ங்கிற ஒன்று இருக்கும்போது தான் அதுதான் அடித்தளமாக அமையும் நம்ம படித்து வெற்றி அடையிறதுக்கு. So all the best, best of luck, God bless you. With this happy news சந்தோஷமாக இருங்க, நிறைய படிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.